பானு ஒரு பரதநாட்டிய கலைஞர். விருதுகள் பல பெற்று இருக்கிறாள். மக்களிடையே சற்று பிரபலமானவள். சமீபத்தில்தான் அவளுக்கு திருமணம் நடந்தது. ஒருநாள் தன் கணவருடன் ஒரு உணவகத்துக்கு சாப்பிட வந்திருந்தாள். உணவு ஆர்டர் செய்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். காஃபி வருவதற்கு சற்று தாமதம் ஆகிவிட்டது. அதனால் பானு அந்த சர்வரை மிகவும் கடிந்து கொண்டாள். அவன் மிகவும் வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டான். உணவு சாப்பிட்ட பிறகு பானுவும் அவள் கணவனும் காரில் வீட்டிற்குக் கிளம்பினர். பின் இருவரும் வீட்டிற்குத் திரும்பினர். அப்பொழுது பானுவின் கணவன் பானுவிடம், நீ மிகவும் கோபம் கொண்டு கடும் வார்த்தைகள் பேசி அடுத்தவர்கள் மனதை புண்படுத்துகிறாய். இந்த குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம் குடும்பத்திற்கு எவ்வளவு சிறப்பு இருந்தாலும் அதனால் எந்தப் பயனும் இல்லை. இல்லத்தரசிக்கு நற்பண்பு முக்கியம் என்றான் பானுவின் கணவன்.